உங்களுக்கு உங்க வீட்டுக்கார பிடிக்குமா இல்ல உங்க அம்மாவை பிடிக்குமா?
என் வீட்டுக்காரர் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு உங்க வீட்டுக்கார பிடிக்குமா இல்ல அத்தைய பிடிக்குமா?
வீட்டுக்காரர் தான்.
எதுக்குங்க உங்க வீட்டுக்கார மேல இவ்வளவு பாசம்?
இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டு நான் ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. ஆனா என் வீட்டுக்கார்ட்ட நான் தோத்ததா ஹிஸ்டரியே கிடையாது.
என்ன எழுதியிருக்காரு?
பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ, நல்ல கேள்வி. பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே வந்த பின்னாடி தான் நம்மளுக்கு ஒரு தோணும், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தா நல்ல மாடலா கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி.
ரொம்ப அருமையான பதில், அருமையான பதில்.
தண்ணிய கூட சிக்கனமா பயன்படுத்தினா அது பெண்கள்.
தண்ணியை சிக்கனமா பயன்படுத்தினா பெண்கள்.
ஆமா.
தண்ணியை சிக்கனோட பயன்படுத்தினா ஆண்கள்.
டேய், ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி யார் இருப்பா தெரியுமா?
பொண்டாட்டியா ஓனர?
இல்ல, பொண்டாட்டி அடகு வச்ச நகை.
ஐயோ, புன்னகை செய்த உன் பொண்டாட்டி புன்னகையால் புண்ணாகி விட்டாளே.
உடம்பு இளைக்கணும்னா ராத்திரி சப்பாத்தி சாப்பிடு.
சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடியாங்க, சோறு சாப்பிட்டதுக்கு அப்புறமாங்க?
சோனா, நைட்டு ஃபுல்லா தூங்காம என்ன ஆகும்?
தூக்கம் வரும்.
இல்ல, பகல் வரும்.
ஹோட்டல் வந்திருக்கோம் நண்பர்களே. பெரம்பலூரில் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், இலையை விரித்து போட்டு சாப்பிட்றத பாருங்கள். எப்போ பார்த்தாலும் சோறு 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 சோறுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது ஹோட்டலை பார்த்துட்டா போதும், உடனே வண்டியை நிப்பாட்டி உள்ளே போய் சாப்பிட ஆரம்பிச்சிடுறது. ஒருத்தன் திருட்டு முழி முழிக்கிறான் பாருங்கள், இன்னொருத்தர் ஒன்றுமே தெரியாமல் கண்டுக்க மாட்டேங்கிறார் பாருங்கள்.